வானத்திலிருந்து இரண்டு பனித்துளிகள் கீழ்நோக்கி வந்து கொண்டிருந்தன. அவைகளில் ஒன்று ரோஜா செடியில் அழகாய் பூத்திருந்த மலரின் மேல் விழுந்தது. அடுத்த பனித்துளி ரோஜா செடி அருகில் மண்ணில் விழுந்தது. அதிகாலை நேரம் அது. மலரில் விழுந்த பனித்துளி மண்ணில் விழுந்த பனித்துளியை பார்த்து பரிகாசம் பண்ணி சிரித்தது. இதோ பார், நான் மலரில் பட்டு அதன் இதழில் அமர்ந்திருக்கிறேன். இளம் காற்று இதழைத் தொட்டு என்னை தாலாட்டுகிறது. பூவின் நறுமணத்தில் முத்துபோல் வீற்றிருக்கிறேன். நீயோ எனக்கு கீழாக மண்ணில் விழுந்து உருவம் சிதைந்து விட்டாய் என்று பெருமையாக பேசியது. மண்ணில் விழுந்த பனித்துளி மௌனமாக இருந்தது. ஒரு சில நிமிடங்களில் பனித்துளியின் மேல் இன்னும் கொஞ்சம் ஈரம் பட்டது. ஆம், தோட்டக்காரன் விட்ட சொட்டு நீர்ப்பாசனத்தின் காரணமாக பனித்துளி தண்ணீரோடு கரைந்தது. ரோஜா செடியின் சல்லி வேர்கள் உடனடியாக முழு மூச்சாய் நீரை உறிஞ்சி செடிக்கு அனுப்பி வைத்தன. பனித்துளியின் நீரும் இப்பொழுது ஜீவனுள்ள செடிக்குள்ளாக சென்றுவிட்டது. ஆனால் பெருமை பேசிய பனித்துளியோ சூரிய ஒளிக்கதிர்கள் பட வெப்பம் தாங்க முடியாமல் ஆவியாய் மறைந்து போய்விட்டது. நாமும் இன்று வைக்கப்பட்டிருக்கும் நிலைமையை குறித்து ஒரு காலும் பெருமை கொள்ளக்கூடாது. ஒவ்வொரு காலத்திலும் கடவுள் ஒவ்வொருவரையும் ஒவ்வொரு இடத்தில் வைக்கிறார். மனுஷனுடைய அகந்தை அவனை தாழ்த்தும். மனத்தாழ்மை உள்ளவனோ கனமடைவான். இனி மேட்டிமையான பேச்சை பேசாதீர்கள். அகந்தையான பேச்சு உங்கள் வாயிலிருந்து புறப்பட வேண்டாம். தன்னை உயர்த்துகிறவன் எவனும் தாழ்த்தப்படுவான், தன்னை தாழ்த்துகிறவன் உயர்த்தப்படுவான். அன்பரே, வம்பும் புத்தியீனமான பேச்சும் பரிகாசமும் தகாதவைகள். ஸ்தோத்திரம் செய்தலே தகும் என்றுதான் பரிசுத்த வேதமும் நமக்கு கற்றுத்தருகிறது. என்ன கீழ்ப்படிவோமா?